வணக்கம் sir, best low budget Bala cars Bala பேசுகிற மாதிரி. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Duston go, சூப்பரான வண்டி. நேற்று வந்து ஷாப்பி மாதிரி அப்டேட் பண்ணியிருப்பேன். அண்ணன் பார்த்தீங்கன்னா விருதுநகர்லேருந்து ஒரு காலையிலேயே வந்துட்டார். வந்து இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டை கேட்டாங்க. டெஸ்ட்டை எல்லாம் ஓட்டி காமிச்சிட்டு கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி இந்த வண்டி எடுத்து கொடுத்துட்டோம். ஏன்னா இந்த வண்டிக்கு நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருந்தீங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரு சூப்பரான வண்டி. நேற்று நம்ம வீடியோவில் வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க, நெகஷபிள் தான் சொன்னோம். அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டை உடச்சி தான் இந்த வண்டி வாங்கி கொடுத்துக்குறோம். விருதுநகர்லேருந்து வர நம்மளை சப்ளையர் தான். அண்ணன் பார்த்தீங்கன்னா பிஆர்டிசி டிரைவர், ரிட்டையர்மெண்ட்டு, ஒரு சூப்பரான ஆள் வந்தார். ஒரு நல்ல வண்டி வந்து சூப்பராக எடுத்து வர்றாரு. லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி சார். அதுவும் நம்ம லோக்கல் வண்டி தான். மைலேஜ்லாம் உங்களுக்கு தெரியும், பதினெட்டு டு இருபது தாராளமாக கிடைக்கும். கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்துட்டாரு. அண்ணனுடைய கமெண்ட் கேளுங்களா.
வந்து வண்டியை பார்த்தோம், பிடிச்சிருந்துச்சு, பேசி முடிச்சு வண்டி எடுத்துட்டோம். அவ்வளோ.
எங்கேருந்து வரீங்க
ஏழு விருதுநகர்லேருந்து வர்றோம். வண்டி திருப்தியாக இருந்ததுனால எடுத்துட்டோம் வண்டி.
சார்? இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.